முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகுமுத்துக்கோனின் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழா நவி மும்பை தமிழ்ச்சங்கம் வாசி பால திலகம் அரங்கத்தில் ஜூலை பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு கொண்டாடப்பட்டது. யாதவ சமாஜம் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சமுதாய பெரியோர்கள் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மாவீரன் அழகுமுத்துக்கோன் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மாவீரன் அழகுமுத்துக்கோன் படம் பொறிக்கப்பட்ட கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நவி மும்பையின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு மாவீரன் அழகுமுத்துக்கோனிற்கு வீர வணக்கம் செலுத்தினர். மாவீரன் அழகுமுத்துக்கோனின் குருபூஜை விழா அவரது நினைவாக ஆண்டுதோறும் ஜூலை பதினொன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு அவரது இருநூற்றி அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழா கொண்டாடப்பட்டது. அழகுமுத்துக்கோன் கட்டாலங்குளம் சீமையின் மன்னராகவும் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒருவராகவும் கருதப்படுகிறார். ஆங்கிலேய அரசுக்கு எதிராக நடுக்காட்டூரில் நடைபெற்ற போரில் தனது ஆறு தளபதிகளுடன் வீர மரணமடைந்த மாவீரன் அழகுமுத்துக்கோன் குருபூஜை விழா அவரது வீரத்தை பறைசாற்றும் வகையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. குருபூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நவி மும்பை யாதவ் சமாஜ் நிர்வாகிகள் தலைவர் எம் முருகேசன், செயலாளர் டி முத்துகிருஷ்ணன், பொருளாளர் எஸ் கோபால், துணைத் தலைவர் என் நாராயணன், துணைச் செயலாளர்கள் என் தாஸ், பி குமார், துணை பொருளாளர் சுந்தரபாண்டி என்ற ராஜு, ஆலோசகர்கள் M Perumal, S Subbaiah, M Sankaralingam, நிர்வாக குழு உறுப்பினர்கள் வாசி பகுதி M Murugan, V Thillai, R P Raja, P Mariappan, M Arumuga Nainar, S Muthukrishnan, திருமதி பேபிராணி ராமச்சந்திரன், கோப்பர்கைனை பகுதி P Palani, S Muthukrishnan, M Suresh, Ghansoli பகுதி எஸ் எம் சந்தனகுமார், ஏ மாடசாமி, திருமதி ராதா நயினார், ஐரோலி பகுதி கே காளிமுத்து, டி பாலகிருஷ்ணன், சான்பாடா ஜூயி நகர் பகுதி டி ஆறுமுகம், எஸ் நம்பி ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நிறைவாக அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.